அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போறோம்னா 29/9/2024 வின் 788வது ட்ரா. இன்றைக்கான ரிசல்ட் பார்த்தோம்னா 547 பி போர்டில் 4 9 கொடுத்துருந்தோம். 4ஆம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா அதாவது மந்த்லி சார்ட்லேருந்து ஸ்ரீசக்தி தனியாக பிரிச்சு எழுதி அதோட வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறேன். இதில் பெருக்கல் முறையில் 865 நம்பர் பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா இன்றைக்கி காலையில் நம்ம சொல்லியிருந்தோம் 750 பெருக்கல் 475 இதை கால்குலேட் பண்ணோம்னா 250 இதுலேருந்து வின்னிங் வரலாம்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் 547 அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் ஒரு சூப்பரான வின்னிங் வந்திருக்கு நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா பெருக்கல் முறை இதில் பார்த்தீங்கன்னா கெஸ்ஸிங்கில் பார்த்தீங்கன்னா அதாவது 865 பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்ம நோட் பண்ணிக்கிறோம். 192 பெருக்கல் 865 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 192 பெருக்கல் 865 இதை கால்குலேட் பண்ணோம்னா 166 080. இதில் முதல்ல கிராம் நம்பர் 166 நோட் பண்ணிக்கிறோம். 166. அடுத்து பார்த்தீங்கன்னா 954 பெருக்கல் 865 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 954 பெருக்கல் 865 இதை கால்குலேட் பண்ணோம்னா 825 210. இதில் முதல்ல கிராம் நம்பர் 825 நோட் பண்ணிக்கிறோம். 825. எட்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 878. எட்டாம் நம்பர் ஏ போலியும் சி போலியும் பாஸ் இருக்குது. 878 பெருக்கல் 865 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 878 பெருக்கல் 865 இதை கால்குலேட் பண்ணோம்னா 759 470. இதில் முதல் கிராம் நம்பர் 759 நோட் பண்ணிக்கிறோம். 759. ஏழாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 247. ஏழாம் நம்பர் சி போர்டில் பாஸ் இருக்குது. 247 பெருக்கல் 865 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 247 பெருக்கல் 865 இதை கால்குலேட் பண்ணோம்னா 213 655. இதில் முதல் கிராம் நம்பர் 213 நோட் பண்ணிக்கிறோம். 213. அடுத்து பார்த்தீங்கன்னா 478 பெருக்கல் 865 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 478 பெருக்கல் 865 இதை கால்குலேட் பண்ணோம்னா 413 470. இதில் முதல் கிராம் நம்பர் 413 நோட் பண்ணிக்கிறோம். 413. மூணாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. 993. மூணாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 993 பெருக்கல் 865 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 993 பெருக்கல் 865 இதை கால்குலேட் பண்ணோம்னா 858 947. இதில் கடைசியில் நம்பர் 945 நோட் பண்ணிக்கிறோம். சாரி, முதல்ல இருக்கிற நம்பர் 858 நோட் பண்ணிக்கிறோம். 858. அடுத்து பார்த்தீங்கன்னா 247 பெருக்கல் 865 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 246 பெருக்கல் 865 இதை கால்குலேட் பண்ணோம்னா 212 790. இதில் முதல் கிராம் நம்பர் 212 நோட் பண்ணிக்கிறோம். 212. அடுத்து பார்த்தீங்கன்னா 404 பெருக்கல் 865 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 404 பெருக்கல் 865 இதை கால்குலேட் பண்ணோம்னா 349 460. இதில் முதல் கிராம் நம்பர் 349 நோட் பண்ணிக்கிறோம். 349. நாலு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 405. நாலு நம்பர் ஏ போர்டில் பாஸ் இருக்குது. 405 பெருக்கல் 865 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 405 பெருக்கல் 865 இதை கால்குலேட் பண்ணோம்னா 358 975. இதில் முதல் கிராம் நம்பர் 358 நோட் பண்ணிக்கிறோம். 358. அடுத்து பார்த்தீங்கன்னா 007 பெருக்கல் 865 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 007 பெருக்கல் 865 இதை கால்குலேட் பண்ணோம்னா 605 5. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 605 நோட் பண்ணிக்கிறோம். 605. இதில் ஆறாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 465. ஆறாம் நம்பர் பி போர்ட்லையும் அஞ்சாம் நம்பர் சி போர்ட்லையும் பாஸ் இருக்குது. 465 பெருக்கல் 865 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 465 பெருக்கல் 865 இதை கால்குலேட் பண்ணோம்னா 402 225. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 402 நோட் பண்ணிக்கிறோம். 402. 0 பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 053. 0 பார்த்தோம்னா ஏ போர்டில் பாஸ் இருக்குது. 053 பெருக்கல் 865 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 053 பெருக்கல் 865 கால்குலேட் பண்ணோம்னா 458 45. இதில் முதலுக்கு நம்ம 458 நோட் பண்ணிக்கிறோம். 458. நண்பா, இந்த நம்பர்லேருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா 24/9/2024 ஸ்ரீசக்தி, அதாவது 484வது ட்ரா பார்க்குறோம். அதாவது 434வது ட்ரா பார்க்க போகிறோம். ஓல்டு செல் 053. ஸ்ரீசக்தியோட கெஸ்ஸிங் எப்படி எடுக்கலாம் அப்படிங்கிறது பார்க்க போகிறோம். ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா 1 6, பி போர்டில் 8 3, சி போர்டில் 9 7. அடுத்து பெஸ்ட் பாக்ஸ் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 189, 637. அடுத்து பார்த்தீங்கன்னா 689. அடுத்து பார்த்தீங்கன்னா 139. அடுத்து பார்த்தீங்கன்னா 137, 687. அடுத்து பார்த்தீங்கன்னா 139. அடுத்தது 986, 736. அடுத்தது 931. அடுத்து பார்த்தீங்கன்னா 867, 391. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட 5 நம்பர் முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. 189, 637, 736. அடுத்து பார்த்தீங்கன்னா 687, 391. இந்த 5 நம்பர்லேருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. அடுத்து AB board, BC board, AC board. AB போர்டில் பார்த்தீங்கன்னா 18, 63, 68, 13. அடுத்து பார்த்தீங்கன்னா பிசி போர்டில் பார்த்தீங்கன்னா 89, 37, 87, 39. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏசி போர்டில் பார்த்தீங்கன்னா 19, 67, 69, 17. ஆல் போர்டில் பார்த்தீங்கன்னா 5, 5, 8, 9. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பா. நன்றி நண்பா.